தந்தை, மகன், தூயாவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ உங்களை ஆண்டவர் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாக உலகிற்கு வந்தேன். ஆண்டவரிலே நம்பிக்கை கொள்பவர் எல்லாரும் இருளில் இருக்க மாட்டார்கள். ஒளியாகிய இறைவனின் வழியிலே செல்பவர்களாக மாற்றம் பெறுகின்றார்கள். கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள், இடர்பாடுகள், பாவ வாழ்க்கை, பாவ சுமைகள், சொல்லண்ணா துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டுமாக இருந்தால் ஆண்டவரிலே முழுமையான நிறைவான நம்பிக்கை கொண்ட உள்ளங்களாக நாங்கள் மாற வேண்டும், வாழ வேண்டும். நம்பிக்கையோடு எங்களுடைய பயணம் ஆண்டவரை நோக்கிய பாதையிலே பயணிக்கப்பட வேண்டும். இதைத்தான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். இருளின் பாதையிலே நடப்பவர்கள் எல்லோரும் ஒளியை காண வேண்டுமாக இருந்தால் விசுவாசத்திற்கு சாட்சிகளாக மாற வேண்டும். விசுவாசத்தின் பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டும். விசுவாசத்தோடு நாங்கள் போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். விசுவாசத்திலே நாங்கள் ஜெயிக்கின்ற பொழுது, விசுவாச பாதையிலே நாங்கள் வெற்றி காணுகின்ற பொழுது, விசுவாச பந்தயத்திலே, விசுவாச ஓட்டத்திலே நாங்கள் வெற்றி பெறுகின்ற பொழுது அங்குதான் ஒளியாகிய இறைவனை நாங்கள் காண்கின்றோம். ஓடுவோம், விசுவாசத்தின் பாதையிலே ஓடுவோம், காணுவோம், ஒளியின் இறைவனை காணுவோம். ஆகவே நாங்கள் இறைவனிலே நம்பிக்கை கொண்ட உள்ளங்களாக வாழ்ந்து ஆண்டவருடைய ஒளியின் நிறைவிலே வாழ்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற ஒளியின் பாதையை நோக்கி விசுவாசத்தோடு பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.